தனக்கு ஐந்து ஆண் பிள்ளைகள் என்ற நினைப்புதான் மாம்சா மரைக்காயரின் ஒரே சந்தோஷம், மகா சந்தோஷம். தனது ஆண் வாரிசுகளின் எண்ணிக்கையை பற்றிய மகிழ்ச்சியானது சில சமயம் மமதை கலந்த மயக்கமாக கூட இருந்திருக்கிறது மரைக்காயருக்கு. பொன் அம்பாரி பூட்டி வைர முகபடாம் தரித்த யானைகளை ஓட்டிச் செல்கின்ற கம்பீரத்துடன் தான் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அழைத்து கொண்டு போவார் மாம்சா என்று தான் கூற வேண்டும். காலண்டர்கள் பல கரைந்து போனதில் பையன்கள் எல்லோரும் இளைஞர்களாகிவிட்டார்கள். தனது மளிகை கடைக்கு சாமான் வாங்க வருகின்ற தனது பால்ய சிநேகிதர் எவரேனும் கால் கிலோ புளி கொடுங்க என்று சொல்லிவிட்டு பையன்களெல்லாம் என்ன பண்றாங்க என்ற வார்த்தையை கோர்த்து விட்டால் போதும், மகிழ்ச்சி மண்டை கொண்டு விடும் மரைக்காயருக்கு என்று தான் சொல்ல வேண்டும். மூத்த பையன் பாலிடெக்னிக் முடிச்சுட்டு அபுதாபியில இருக்கான், ஆயில் கம்பெனி, அமெரிக்கன் கம்பெனி என்று சொல்லுவார். ரெண்டாவது பையன் யுனானி டாக்டருக்கு படிக்கிறான், இது ஆறாவது வருஷம். ரெண்டு பையனுங்க எம்டெக், கடைசி பையன் பிஇ கடைசி வருஷம் என்று வாக்கியத்தை முடிக்க போகையில் ஏற்படும் மகிழ்ச்சி உந்துதலில் எடைக்கு மேல் இருபது கிராம் அளவுக்கு கூடுதலாக போகும் புலி பத்தையை கூட பீத்தெடுக்க மறந்து போகும் மரைக்காயருக்கு அப்படி ஒரு ஆனந்தம் என்று தான் சொல்ல வேண்டும். ஐப்பசி மாத அடைமழையில் வெள்ளம் ஆறு குளமெல்லாம் நிரம்பிக் கொண்டு பாய்வது போல தனக்கு ஆண் மக்கள் ஐவர் என்ற நினைப்பு வரும்போதெல்லாம் மனது தனது கொள்ளாவையை தாண்டி மகிழ்ச்சி கூத்தாடும் அவருக்கு. காரணம் அவருடைய அனுபவ கஷ்டம்தான் என்று தான் சொல்ல வேண்டும். மாம்சா மரைக்காயருடன் கூட பிறந்த ஐவரும் பெண்கள். மாம்சாதான் மூத்தவர். போதுமான வசதி என்ற நிலை மாறி ஓரளவு கஷ்டம் என்ற நிலைக்கு வந்துவிட்டது குடும்பம். ஐந்தாவதும் கடைசியுமான தங்கச்சியை கட்டி கொடுக்க வேண்டிய நிலையில் அத்தனை வாசலும் அடைக்கப்பட்டு போய்விட்டன என்று தான் சொல்ல வேண்டும். கொடுக்கல் வாங்கல் சாத்தியமற்று போனது. கடையை வித்துடலாமாடா தம்பி என்று பெற்றவர் கேட்டதும் கன நேரமும் தயங்காமல் ஆமா வாப்பா, வித்துட்டு வேலையை முடிங்க என்று வார்த்தைகள் வெளிப்பட்டன அவனுக்கு. மாம்சாவிடமிருந்து அந்த சமயம் இதுதான் யோசனையாகவும் இருந்தது. யா அல்லாஹ், என் பையனுக்கு அத்தனையும் ஆணாய் பொறக்கணும் என்று மனமுருகி பிரார்த்தித்தார் ஆதம்சா, மாம்சாவின் வாப்பா. தன்னுடைய துன்பம் தன் பிள்ளைகளுக்கு தொடரக்கூடாது என்று அவருடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்பட்டதன் அடையாளமாக மாம்சாவுக்கு அடுத்தடுத்து பிறந்த ஐந்தும் ஆண் மக்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். என் தங்கச்சி அஞ்சு பேரையும் கரையேத்துறதுக்கு எங்க வாப்பா பட்ட கஷ்டத்துக்கு நிவாரணம் தான் நமக்கு கிடைத்திருக்கின்ற அஞ்சும் ஆனடி என்று மனைவியிடம் தன் மனநிலையை பதிவு செய்து வைத்திருந்தார் மாம்சா என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் இந்த மன மகிழ்ச்சிக்கு தற்போது பங்கம் வந்துவிட்டது போல தோன்றியது மரைக்காயருக்கு என்று தான் சொல்ல வேண்டும். காரணம், நம்ம ஊர்ல ஒளி முகமது ரொம்ப நல்ல புள்ள, அவனுக்கு பிறந்திருக்கிற அஞ்சும் பொண்ணு, அதுல ஒன்ன நீ உன்னோட முதல் பையனுக்கு கட்டணும் என்று மரண தருவாயில் வசியத் செய்துவிட்டு மரித்து போயிருந்தார் மாம்சாவின் பாப்பா என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மைதான். அந்த நடுத்தரமான கடற்கரை பட்டினத்தில் ஒளி முகமது போல இன்னொருவர் இல்லை என்றே சொல்லலாம். அத்தனை நியாயமானவர். மாம்சாவின் பள்ளி தோழர், பழைய பாட்டில் பிளாஸ்டிக் பேப்பர் கடை வைத்திருப்பவர். முதல் பெண்ணுக்கு மட்டும்தான் நிக்கா முடிந்திருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். அவரிடம் இன்னும் நான்கு பெண்கள் பாக்கி இருக்கிறார்கள். வாப்பாவின் கட்டளைப்படியே தனது மூத்த பையனுக்கு ஒளி முகமதுவின் இரண்டாவது பெண்ணை திருமணம் செய்ய ஆயத்தமானார் மாம்சா. சென்ற முறை பையன் அபுதாபியிலிருந்து வந்தபோதே நிச்சயதார்த்தம் நடந்துவிட்டது. அடுத்த பயணம் ஊருக்கு வந்ததும் நிக்கா என்பதாக உடன்பாடு என்று தான் சொல்ல வேண்டும். இந்த இடத்தில் தான் மாம்சா மரைக்காயரை தாக்க முற்பட்டது அதிர்ச்சி அலை. ஆம், என்ன என்று கேட்டால், நிச்சயதார்த்தம் முடிந்து அபுதாபிக்கு விமானம் ஏறப் போகின்ற தருணத்தில் பொண்ணு வீட்டிலிருந்து பணம் நகை எதுவும் வாங்கக்கூடாது. சுருக்கமாக சொல்றேன், அவங்க வீட்டில இருந்து ஒரு குண்டூசி கூட நமக்கு வேணாம். ஈசா அல்லா, நான் திரும்பி வரும்போது பத்து பவுன் கொண்டாந்து மகர் கொடுத்து அந்த பெண்ணை நிக்கா பண்ணிக்குவேன் என்று பையன் சொன்னதும் தலையில் கல்லை தூக்கி போட்டது போல இருந்தது மரைக்காயருக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். தனது தங்கைமார்களுக்கு சீர் சனத்தி என்று கொடுக்க எதையெல்லாம் வாங்கியதையும் விற்க கூடாதவற்றை எல்லாம் விற்றதையும் எண்ணி பார்த்ததால் ஏற்பட்ட அதிர்ச்சி அது என்றுதான் சொல்ல வேண்டும். அதை கொடு இதை கொடுன்னு நம்ம கேட்க போறதில்ல. ஆனா அவங்களா தாம் பொண்ணுக்கு கொடுக்கறத வேணான்னு சொல்ல இவன் யாரு என்று இவர் மனதிற்குள் தோன்றியது. வீட்டுக்கு திரும்பியதும் தனது மனதிலிருந்த ஆதங்கத்தை மனைவியிடம் கொட்டினார் மாம்சா என்று தான் சொல்ல வேண்டும். நபீசா மாம்சா மரைக்காயருக்கு கிடைத்த மனைவி என்பதை விட மதி மந்திரி என்பதே சரி. நகைச்சுவை உணர்வும் அதிகம், நச்சென்று கேட்கும் துணிச்சலும் மிகுதி நபீசாவுக்கு. பற்றென்று கேட்டான், பையனை பெத்த உங்களுக்கு பொண்ணு வீட்டிலிருந்து எதுவும் எதிர்பார்ப்பு இருக்கா என்று கேட்டான். இல்ல, அதுக்கு இல்ல என்று அவன் பேசினான். பின்ன எதுக்கு என்று அவள் மீண்டும் கேள்வி கணைகளை தொடுத்தாள். மனைவிக்கு பதில் சொல்ல மரைக்காயரிடம் வார்த்தை இல்லை. ஆனால் மனசுக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது ஒரு அரிப்பு. அதாவது மற்ற நாலு பையன்களும் இப்படிதான் சொல்லுவானுளோ என்று. இந்த இம்சை போதாதென்று இன்றைய நிகழ்வு ஒன்று மாம்சாவின் மனதில் ரணத்தை ஏற்படுத்தி விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். வேறு ஒன்றுமில்லை, மாம்சா மரைக்காயருக்கு கடைக்கு அடுத்த தெருவில் தான் இருக்கிறது சம்பந்தியாக போகின்ற ஒளி முகமதுவின் பழைய பாட்டில் கடை.
திருவடிக்கு போய் பழைய பொருட்களை திரட்டி கொண்டு விற்கின்ற சைக்கிள்காரர்கள் பொழுது அடையதான் வருவார்கள். அதுவரை ஒளி முகமது கடையில் சும்மாதான் உட்கார்ந்திருப்பார் என்று சொல்ல வேண்டும். மரைக்காயருக்கு அவசரமாக கூத்தாநல்லூர் போய் வர வேண்டிய வேலை. கடையை சாத்திவிட்டு போக விரும்பாத மாம்சா சம்மந்தியிடம் போய் கடையில் பையன் இருக்கான், செத்த கடையை வந்து பாத்துக்குங்க, மதியத்துக்குள்ள வந்துடுவேன் என்று வேண்டுகோள் விடுத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அடடே, இன்னைக்கு சரக்கு ஏத்த லாரி வருதே என்றார் ஒளி முகமது பளிச்சென்று என்று தான் சொல்ல வேண்டும். சற்றும் எதிர்பாராத பதில். சம்பந்தியிடம் தனது முதல் கோரிக்கையை மறுதளிக்கப்பட்டதில் மரைக்காயருக்கு பலத்த ஏமாற்றம். பொழுது எப்போது போகும் என்று ஆகிவிட்டது. இரவு பத்து மணிக்கெல்லாம் கடையை சாத்திவிட்டு வீட்டுக்குள் நுழைந்த மரைக்காயர் செய்த முதல் வேலை சம்மந்தி ஒளி முகமது தன்னுடைய வேண்டுகோளை நிராகரித்தது பற்றி நீட்டி முழக்கி மனைவியிடம் புகார் செய்ததுதான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு குண்டூசியை கூட எதிர்பார்க்காம அவங்க வீட்டு பெண்ணை ஏத்துக்கிற நமக்கு ஒரு ரெண்டு மணி நேர பொழுதுக்கு கடையை பார்த்துக்க கூட மனசு இல்லாத சம்மந்தி என்ன சம்மந்தி என்று தன் ஆதங்கத்தை சொல்லி முடித்தார் மாம்சா என்று தான் சொல்ல வேண்டும். கணவர் சொன்னதை கவனமாக கேட்டுக்கொண்டிருந்த நபீசாவுக்கு அவரது உண்மையான மனக்குறை என்னவென்று புரிந்துவிட்டிருந்தது. மௌனம் காத்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன குட்ட, நான் பாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்க, நீ பேசாம இருக்க என்று கேட்டார் மனைவியின் பதிலை எதிர்பார்த்த மாம்சா. சரி என்று பட்டால் அதை சொல்ல தயங்காத நபீசா பளீரென்று சொன்னாள். உங்க பிரச்சனை சம்மந்தி வந்து கடையை பார்த்துக்கலையே என்பது அல்ல என்று சொன்னாள். பின்ன திகைப்புடன் கேட்டார் என்று அவள் பார்த்தாள். நீங்களே சொன்ன மாதிரி ஒரு குண்டூசி கூட வாங்காம பொண்ணு எடுக்கிறோங்கிறது தான். என்ன குட்ட? ஆமாங்க, நான் கவனிச்சுக்கிட்டு தான் வர்றேன். உங்க மனசுக்குள்ள மருவிக்கிட்டு இருக்கிறது அதுதான். காலையில எழுந்தரிச்சு குளிச்சுட்டு க தலையை துவட்டியும் துவட்டியாம கடைக்கு ஓடுறதும் ஊர் மொத்தமும் அடங்கினப்புறம் கடையை பூட்டிட்டு வர்றதுமாக இருக்கையிலே தவிர நாட்டு நடப்பு தெரியல உங்களுக்கு என்று கணவரை நேருக்கு நேராக பார்த்தாள் நபீசா. என்ன தெரியலங்கிற எனக்கு? குற்றத்தை ஒப்புக்கொள்ள தயாராகிவிட்ட ஒரு குற்றவாளியின் குரலை போல ஒலித்தன மாம்சாவின் வார்த்தைகள். பேப்பர் வாங்குறீங்களே, அதை என்னைக்காவது எடுத்து படிச்சிருக்கிறீங்களா என்று அவள் கேட்டாள். நான் எங்க படிக்கிறேன், நீ தான் படிக்கிற என்று அவரும் பதில் சொன்னார். இப்ப நானே படிக்கிறேன், கேட்டுக்குங்க என்ற நபீசா தன் வீட்டுக்கு வரும் தினசரியின் வெள்ளிக்கிழமைக்கான இணைப்பை எடுத்து வாசிக்கலானாள் என்று தான் சொல்ல வேண்டும். எனது மகனுக்கு திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, அவனுக்கு எப்போது திருமணம் நடக்கும் என்று எழுதியிருந்தது. என் மகனுக்கு முப்பது வயதாகிறது, எப்போது திருமணம் நடக்கும்?
என்றும் எழுதியிருந்தது. எனக்கு எப்போது திருமணம் நடக்கும், எப்படிப்பட்ட பெண் மனைவியாக அமைவார் என்று எழுதியிருந்தது. எனது திருமணத்திற்காக ஐந்து வருடமாக முயற்சி செய்கிறேன், எப்போது எனக்கு மனைவி அமைவார் என்றும் எழுதியிருந்தது. எனது சகோதரருக்கு ஆறு ஆண்டுகளாக திருமண முயற்சி செய்கிறோம், எப்போது அவருக்கு திருமணம் நடக்கும் என்று எழுதியிருந்தது. வாசிப்பதை நிறுத்தி கொண்ட நபீசா கணவரின் முகத்தை மறைந்து கொண்டிருந்த தினசரி இணைப்பை சற்றே தணித்து, இது மட்டும் இல்லைங்க, இந்த பேப்பர் முழுக்கவும் மகனுக்கு எப்ப பொண்ணு கிடைக்கணுங்கிறது தான் முக்கிய கேள்வியா இருக்குது, அதுதான் ஒரே கவலை. என்ன குட்ட தலைகீழா சொல்ற என்று அவரும் கேட்டார். தலைகீழா தாங்க ஆயிடுச்சு. பொண்ணுக்கு நல்ல பையனை தேடி அலைஞ்ச காலம் போய் பையனுக்கு நல்ல பொண்ணு கிடைக்குமான்னு தவிக்க விட்டுட்டான். பிள்ளைய பெத்தவங்க அடிச்ச லூட்டியையும் பொண்ணை பெத்தவங்க பட்ட கஷ்டத்தையும் பார்த்துட்டு அல்லாஹ் அப்படியே தலைகீழா மாத்திட்டான்ல என்று அவளும் சொன்னாள். இப்ப பண காசு பெருசு கிடையாது, அதான் தெருவுக்கு தெருவு பணப்பெட்டியை வச்சு அடையாள அட்டைய சொருகி அள்ளிக்கிட்டு போங்கன்னு வச்சுட்டானே, பொண்ணு கிடைக்கிறது தான் கஷ்டம். நபீசா சொல்லிக்கொண்டே போக தானும் ஒரு முறை அந்த தினசரியின் இணைப்பை எடுத்து வாசித்து பார்த்த மாம்சா மரைக்காயர் அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்தார். இப்படி ஒரு மாற்றம் நிகழ்ந்திருப்பது மெய்யாலுமே அவருக்கு தெரிந்திருக்கவே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஒன்னு சொல்லவா குட்ட என்றார் மனைவியை பார்க்காமல் மோட்டு வாழையை பார்த்தபடி. சொல்லுங்க என்று சொன்னாள் நபீசா. எப்படி பார்த்தாலும் என்னை விட ஒளி முகமது நல்ல ஆள்தான். நாம ஒன்றும் யாருக்கும் கெடுதி நினைக்கிற ஆள் கிடையாது. இருந்தாலும் வெறுப்பு கசப்பு பாராட்டுவோம். ஆனா ஒளி முகமதுக்கு எந்த குறையும் கிடையாது. சொல்ல நினைச்சதை சொல்லுங்க என்று ஊக்குவித்தாள் நபீசா. அப்பேற்பட்ட நல்ல மனுஷனுக்கு அஞ்சும் பொண்ணு பிறந்திருக்கு, நமக்கு அஞ்சும் ஆணா கிடைச்சிருக்கேன்னு ரொம்ப நாளா குழப்பம். அது இப்பதான் தெளிவா ஆகியிருக்கிறது என்ற மாம்சா மரைக்காயர் நெடுநேரம் சிந்தனை வயப்பட்டவராக வானத்தை வெறித்தபடி முனித்திருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அவருடைய மௌனம் உடைப்படும் வரை நானும் பொறுமையாக காத்திருந்தாள் நபீசா. மாற்றம்தான், நமக்கு ஒன்றும் ஏமாற்றம் கிடையாது என்றார் மாம்சா மனைவியின் முகம் பார்த்து என்றார்.